முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி 3இ. தலைப்பு ஜனமேஜயன் துயரம். Janamejaya sorrow. Adi Parva section 3, Mahabharata in Tamil. இப்பொழுது இப்பதிவிற்குள் நுழைவோம். உதங்கா சாலை வழி நடந்து செல்கையில் அவனை நோக்கி ஒரு அம்மன பிச்சைக்காரன் வருவது போல் தோன்றுவதும் மறைவதுமாக இருந்தான். உதங்கா கம்மல்களை தரையில் வைத்துவிட்டு நீரை நோக்கி சென்றான். அந்நேரத்தில் அந்த பிச்சைக்காரன் வெகு விரைவாக அந்த இடத்திற்கு வந்து கம்மல்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். உதங்கா தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளும் சடங்குகளை முடித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு கடவுள்களையும் ஆன்மீக குருக்களையும் வணங்கி வெகு விரைவாக திருடனை பின்தொடர்ந்தான். மிகவும் சிரமப்பட்டு அந்த திருடனை முந்தி வந்து கம்மல்களை அவனிடமிருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்க முயற்சித்தான். உடனே அந்த பிச்சைக்காரன் தனது மாற்றுருவத்தை துறந்து உண்மையான உருவான தட்சகன் உருவுடன் தரையில் இருந்த ஒரு பொந்துக்குள் நுழைந்தான். அந்த பொந்துக்குள் நுழைந்து தனது சொந்த இடமான பாம்புகளின் உலகிற்கு சென்று சேர்ந்தான். உதங்கா மன்னன் பௌசியனின் மனைவி சொன்னதை இப்போது நினைத்து பார்த்தான். உடனே பாம்பை பின்தொடர அந்த பொந்தை தனது குச்சியை வைத்து பெரிதாக்கி பார்த்தான். ஆனால் பெரிய முன்னேற்றத்தை அந்த உதங்காவால் காண முடியவில்லை. இந்திரன் அந்த உதங்காவுக்கு உதவ தனது இடியை, தனது வஜ்ரத்தை அனுப்பினான். அந்த இடி அந்த குச்சிக்குள் நுழைந்து அந்த பொந்தை பெரிதாக்கியது. உதங்கா அந்த இடியை பின்தொடர்ந்து பொந்துக்குள் சென்றான். உள்ளே சென்று பார்த்ததும் பாம்புகளின் உலகம் ஒரு முடிவே இல்லாதிருப்பதை கண்டான். நூற்றுக்கணக்கான அரண்மனைகளும் பெரிய கோபுரங்களுடன் பெரிய வாயிற்கதவுகளுடன் கூடிய மாளிகைகளும் விளையாட்டுக்கும் கேளிக்கைக்கும் உகந்த பல்வேறு அற்புதமான இடங்கள் என பலவும் அங்கே இருந்தன. உதங்கா கீழ்கண்ட வார்த்தைகளை சொல்லி பாம்புகளை பெருமைப்படுத்தி மனம் நிறைய வைக்க முயற்சித்தான். மன்னன் ஐராவதனின் ஆளுகைக்கு உட்பட்ட பாம்புகளாகிய நீங்கள் போரில் வல்லவர்கள். காற்றினால் உந்தப்பட்ட மேகங்கள் வேகமாகச் சென்று இடியுடன் கூடிய மழையை பொழிவது போல் போர்க்கருவிகளை பொழிபவர்கள்.
பலவிதமான கம்மல்களை அணிந்து அழகாக இருப்பவர்கள். ஐராவதனின் மக்கள் நீங்கள். நீங்கள் கதிரவனைப் போல் ஒளி வீசுபவர்கள். கங்கையின் வடக்கு கரையில் உங்களில் பலர் இருப்பிடங்களை வைத்திருப்பவர்கள். அங்கேதான் நான் பாம்புகளாகிய உங்களை அடிக்கடி வழிபடுவேன். கதிரவனின் கொதிக்கும் கதிர்வீச்சில் ஐராவதனை தவிர வேறு யாரால் உலவ முடியும்? ஐராவதனின் சகோதரன் திருதராஷ்டிரன் செல்லும் போது அவனுக்கு பணி செய்ய பின்தொடர்ந்து செல்பவர்கள் மட்டுமே 28,008 பாம்புகள் இருப்பரே. அவனுடன் உலவினாலும் அவனை விட்டு தொலைவிலேயே இருப்பவர்கள் நீங்கள். ஐராவதனை தனது அண்ணனாக நினைக்கும் எல்லா பாம்புகளையும் நான் வணங்குகிறேன். முன்பு குருஷேத்திரத்தையும் காண்டவ வனத்தையும் தனது வசிப்பிடமாக வைத்திருந்த ஓ தட்சகனே, கம்மல்களை அடைய உன்னையும் வணங்குகிறேன். தட்சகா, அஸ்வசேனா, நீங்களே சுமதி நதியின் கரையில் உள்ள குருஷேத்திரத்தில் தங்கியிருக்கும் துணைவர்கள். மகாதியும்னா என்ற புனிதமான இடத்தில் வசிக்கும் தட்சகனின் தம்பியும் பாம்புகளின் தலைவனுமான சிறப்புமிக்க சுரூதசேனா, உன்னையும் வணங்குகிறேன் என்று வணங்கினான் உதங்கா. அந்தன முனிவனான உதங்கா முக்கியமான பாம்புகளையெல்லாம் இப்படி வணங்கியும் கம்மல்கள் தனக்கு கிடைக்காததை எண்ணி பார்த்து கொண்டிருந்த போது இரு பெண்கள் கருப்பும் வெள்ளையுமாக இருந்த நூலை கொண்டு ஒரு துணியை நெய்வது போல கண்டார். அதே போல 12 ஆரங்களை கொண்ட சக்கரத்தை 6 மனிதர்கள் சுற்றுவது போலவும் கண்டான். ஒரு அழகான குதிரையுடன் ஒரு மனிதனையும் அதே போல கண்டான். அவர்களையெல்லாம் இந்த மந்திரங்களை கொண்டு விசாரித்தான். இந்த சக்கரமானது தனது சுற்றளவில் 24ஆக பிரிக்கப்பட்டு 300 ஆரங்களுடன் 6 மனிதர்களால் சுற்றப்பட்டு எப்போதும் செயலில் வைக்கப்பட்டு சந்திரனின் மாற்றங்களை பிரதிபலிக்கின்றன. அண்டத்தின் பிரதிபலிப்பான இந்த மங்கையர் தொடர்ந்து கருப்பு வெள்ளை நூல்களால் துணியை நிற்காமல் நெய்து பல பயனுள்ள பொருட்களை கொண்ட உலகங்களுக்கும் அதில் வசித்து வரும் உயிர்களுக்கும் வாழும் வகை செய்கின்றன. இடியை பயன்படுத்துபவனே, அண்டத்தை காப்பவனே, விரித்திரனையும் நமுச்சியையும் கொன்ற இந்திரனே, கருப்பு உடையணிந்து உண்மையையும் பொய்மையையும் இந்த அண்டத்தில் காட்டுபவனே, சமுத்திரத்தின் ஆழங்களில் இருந்து கண்டெடுத்த அக்னியின் மாற்றுருவான குதிரையை உனது வாகனமாய்க் கொண்டவனே, தேவர்களின் தலைவனே, மூ உலகங்களின் தலைவனே, ஓ புரந்தரா, இந்திரா, உன்னை வணங்குகிறேன் என்றான் உதங்கா. குதிரையுடன் இருந்த மனிதன் உதங்காவிடம், உனது புகழ்ச்சியால் என் மனம் நிறைந்தேன். நான் உனக்கு என்ன நல்லது செய்யட்டும் என்றான். உதங்கா சொன்னான், பாம்புகளை எனது ஆளுகைக்குள் கொண்டு வா என்றான். அந்த மனிதன் அதற்கு, இந்த குதிரைக்குள் ஊது என்றான். உதங்கா அந்த குதிரைக்குள் ஊதினான். அப்படி ஊதப்பட்ட குதிரையின் உடலில் அங்கங்களிலெல்லாம் நெருப்புடன் கூடிய புகை தோன்றி அந்த பாம்புகளின் உலகத்தையே பொசுக்கியது. தட்சகன் எல்லையில்லா ஆச்சரியம் அடைந்தது மட்டுமல்லாமல் அந்த நெருப்பின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தனது இருப்பிடத்தை விட்டு உதங்காவிடம் வந்து, ஐயா, உம்மை வேண்டுகிறேன், உமது கம்மல்களை எடுத்துக்கொள்ளும் என்றான் தட்சகன். உதங்கா அதை எடுத்துக்கொண்டான். கம்மல்களை திரும்பவும் அடைந்த உதங்கா சொன்னான், ஓ, இன்றுதானே குரு வேதாவின் மனைவி சொன்ன புனிதமான நாள். நான் வெகு தொலைவில் அல்லவா இருக்கிறேன். எப்படி எனது மரியாதையை அவளுக்கு செலுத்துவது என்று நினைத்தான். உதங்கா இப்படி நினைத்துக் கொண்டிருக்கையில் குதிரையுடன் இருந்த மனிதன், இந்த குதிரையில் செல் உதங்கா, இது உனது குரு வேதாவின் வசிப்பிடத்திற்கு நொடியில் அழைத்துச் செல்லும் என்றான். உதங்காவும் அதற்கு சம்மதித்து அந்த குதிரையின் மீதேறி குரு வேதாவின் இல்லத்திற்கு சென்றான். அவனது அந்த உதங்காவின் குருவின் மனைவி காலையிலேயே குளித்து முடித்து தனது கூந்தலை அலங்கரித்து உதங்கா வரவில்லை என்றால் அவனை சபிக்க காத்திருந்தாள். அதே வேளையில் உதங்கா குரு வேதாவின் இருப்பிடத்திற்குள் நுழைந்து தனது குருவின் மனைவிக்கு தனது மரியாதையை தெரிவித்தார். உதங்கா, நீ சரியான சமயத்தில் சரியான இடத்திற்கு வந்தாய். உன்னை வரவேற்கிறேன் மகனே. நீ ஒரு அப்பாவி, உன்னை சபிக்க மாட்டேன். நற்காலம் உனக்கு முன்பே இருக்கிறது. உனது விருப்பங்கள் அனைத்தும் வெற்றியால் முடிசூடப்படட்டும் என்றாள் குருவின் மனைவி. உதங்கா குருவுக்காக காத்திருந்தான். குரு வேதா சொன்னார், உன்னை வரவேற்கிறேன். உன்னை நீண்ட நாளாக காண முடியவில்லையே, என்ன காரணம் என்றார். உதங்கா சொன்னான், ஐயா, என்னுடைய அலுவலை நான் பார்க்கும்போது பாம்புகளின் அரசன் தட்சகனால் தடை வந்தது. அதனால் நான் பாம்புகளின் வசிப்பிடம் சென்றேன். அங்கே நான் இரு பெண்கள் கருப்பும் வெள்ளையுமான நூல்களால் ஒரு துணியை நெய்து கொண்டிருப்பதை கண்டேன்.
அதற்கு என்ன பொருள் என்று உங்களிடம் வேண்டிக் கேட்கிறேன். அதே போல 12 ஆரங்களுடன் கூடிய ஒரு சக்கரத்தை 6 மனிதர்கள் சுற்றி கொண்டிருந்தனர். அது எதை குறிக்கிறது? நான் கண்ட அந்த மனிதன் யார்? நான் பின்தொடர்ந்து வந்த அந்த இயல்புக்கு மிக்க அசாதாரண குதிரை என்ன? அதேபோல் சாலை வழியில் காளையின் மீது அமர்ந்திருந்த ஒரு மனிதனை கண்டேன். அவன் சொன்னான், உதங்கா, இந்த காளையின் சாணத்தை சாப்பிடு, முன்பு உன் குருவும் இதை சாப்பிட்டு இருக்கிறார் என்றான். நான் அந்த சாணத்தை சாப்பிட்டேன். அவன் யார்? உங்களால் கல்வி பெற்ற நான் இதை உங்களிடமிருந்து அறிய விரும்புகிறேன் என்றான். அவனது குரு வேதா சொன்னார், அந்த இரு மங்கையரும் ததாவும் விததாவும் ஆவர். கருப்பும் வெள்ளையுமான நூல்கள் இரவையும் பகலையும் குறிக்கின்றன. 6 மனிதர்களால் சுற்றப்படும் 12 ஆரங்களுடன் கூடிய சக்கரம் 6 காலங்களை கொண்ட வருடத்தை குறிக்கிறது. குதிரையுடன் கூடிய அந்த மனிதன் பரஜன்யா, அதாவது இந்திரனாவான். அவன் அந்த இந்திரன்தான் மழைக்கான தேவன். அந்த குதிரை அக்னி தேவன். சாலை வழியில் கண்ட அந்த காளை யானைகளுக்கு அரசனான ஐராவதமாகும். அதன் மீதிருந்த மனிதன் இந்திரனாவான். உன்னால் சாப்பிடப்படப்பட்ட காளையின் சாணம் அமிர்தமாகும். அதனால்தான் நீ பாம்புகளின் வசிப்பிடத்திலிருந்து உயிருடன் திரும்பினாய். இந்திரன் எனது நண்பன். உன் மீதிருந்த கருணையால் உனக்கு உதவி செய்திருக்கிறான். அதனால்தான் கம்மல்களுடன் நீ இங்கு பாதுகாப்பாய் வந்தாய். ஓ மனதுக்கினியவனே, நான் உன்னை விடுவிக்கிறேன். நீ நற்பேறு பெறுவாய் என்றார் குரு வேதா. தனது குருவிடம் இருந்து விடுபட்ட உதங்கா தட்சகன் மீதிருந்த அதிகமான கோபத்தால் உந்தப்பட்டு ஹஸ்தினாபுரம் சென்றான். அந்த அருமையான அந்தணன் உதங்கா விரைவாக ஹஸ்தினாபுரம் சென்றடைந்தான். சிறிது காலத்திற்கு முன் தக்ஷசீலத்திலிருந்து வெற்றியுடன் திரும்பிய ஜனமேஜயனுக்காக காத்திருந்தான். வெற்றியடைந்த ஏகாதிபதி ஜனமேஜயன் அமைச்சர்களால் சூடப்பட்டிருப்பதை உதங்கா கண்டான். தனது வாழ்த்துகளையும் ஆசிர்வாதத்தையும் சரியான முறையில் அந்த ஜனமேஜயனுக்கு சொன்னான்.
அந்த ஏகாதிபதியிடம் சரியான நேரத்தில் இனிமையாக பேசினான் உதங்கா. ஓ ஏகாதிபதிகளில் சிறந்தவனே ஜனமேஜயனே, உனது கவனத்துக்கு அவசரமாக வரவேண்டிய செய்திகள் இருக்கும் போது இப்படி சிறுபிள்ளையைப் போல் பொழுதை போக்குகிறாயே, எப்படி என்றான். சௌதி சொன்னார், இப்படி கேட்கப்பட்ட ஏகாதிபதி ஜனமேஜயன் அந்த அருமையான அந்தணனை வணங்கி, என் குடிமக்களின் நலனை மனதில் வைத்தே எனது கடமைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் செய்ய வேண்டிய கடமை குறித்து என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறீர் என்று கேட்டான். அந்தணர்களில் முதன்மையானவனும் நற்செயல்களால் அடையாளங்காணப்படுபவனுமான உதங்கா பெரிய இதயம் கொண்ட அந்த ஏகாதிபதி ஜனமேஜயனிடம் சொன்னான், ஓ மன்னா, உனது கவனத்திற்கு வரவேண்டிய அந்த கடமை உன்னுடையதுதான். அதனால் தயை கூர்ந்து அதை செய்வாயாக. ஓ மன்னர்களுக்கு மன்னா, உனது தகப்பன் பரீட்சித் தட்சகனால் கொல்லப்பட்டான். உனது தகப்பனின் மரணத்திற்காக அந்த பாம்பை நீ பழிவாங்க வேண்டும். விதிவசத்தால் நீ பழிக்கு பழி வாங்கும் நேரமும் வந்துவிட்டது. காரணமில்லாமல் உனது தந்தை பரீட்சித் அந்த பாம்பால் கடிக்கப்பட்டு இழிவிழுந்த மரமாக ஐம்பூதங்களாக குறைக்கப்பட்டான். அந்த தீய தட்சகன் பாம்பு இனத்திலேயே இழிவானவன். அதிகாரத்தால் போதையுண்டு தேவனைப் போன்றவனும் புனிதமான முனிவர்களை காக்கும் மன்னனுமான உனது தந்தையை தேவையில்லாமல் கடித்தான். செயல்களால் தீயவனான அந்த தட்சகன் உனது தந்தையை காப்பாற்ற வந்த மருத்துவர்களின் தலைவன் காசியபரையும் காப்பாற்ற விடாமல் திரும்ப போக வைத்தான். அந்த தீய பாதகனை தீயில் விழ வைக்க பாம்பு வேள்வி ஒன்றை நீ செய்ய வேண்டும். ஓ மன்னா, அதற்கான உத்தரவை கொடு. இப்படித்தான் நீ உனது தந்தையின் மரணத்திற்கு பழி வாங்க முடியும். இதனால் நீ எனக்கும் பெரிய உதவியை செய்தவனாவாய். ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கொடிய பாதகன் தட்சகன் எனது குருவுக்கான அலுவலை நான் செய்யும் போது அந்த அலுவலுக்கு தடை ஏற்படுத்தி இருக்கிறான் என்றான் உதங்கா. சௌதி தொடர்ந்தார். இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த ஏகாதிபதி தட்சகன் மீது மிகுந்த கோபம் கொண்டான். உதங்காவின் பேச்சு வேள்வி தீயில் நெய்யூற்றியது போல் அந்த மன்னன் ஜனமேஜயனின் கோபத்தை அதிகரித்தது. உதங்காவின் முன்னிலையில் துயரால் உந்தப்பட்டு தனது அமைச்சர்களை அழைத்து தனது தந்தை பரீட்சித்தின் மோட்ச பயணத்தை குறித்து விசாரித்தான்.
தனது தந்தை மரணத்தின் சூழல்களை உதங்காவின் உதடுகளால் கேட்டபோது துன்பத்தின் வலியால் அந்த ஜனமேஜயன் துயருற்றான். அருள் மிகுந்த மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில் பௌசிய பருவம் இப்படியே நிறைவடைகிறது. இத்துடன் Adi Parvam பகுதி 3 இ ஜனமேஜயன் துயரம் இப்பதிவு நிறைவுற்றது.